சட்டத்துக்கு எதிராக, சட்டத்துக்கு எதிராக வாடகை விடுகிறார்.
புதுச்சேரியில் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் ஆட்டோ தொழிலை நம்பி மட்டுமே இங்கே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்டோ தொழிலை சீரழிக்கும் வகையில் Rapido bike taxi, two wheeler வாடகை நிலையங்கள் மற்றும் இ பைக்குகள் இவையெல்லாம் ஆட்டோ தொழிலுக்கு எதிராக கார்ப்பரேட்டுகளுடைய உதவியோடு இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை தடை செய்ய வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் ஒரு விதத்திலையும் இந்த அரசாங்கம் அதை தடை செய்யவில்லை. அதே போல நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இருக்கிற அமைப்பு சாரா நல சங்கத்தை 10 கோடி நிதி ஒதுக்கி நலவாரியமாக செயல்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு ஆகிவிட்டது. அந்த அரசாணை வெளியிடப்பட்டு, நலவாரியத்துக்கான அரசாணை வெளியிடப்பட்டு 4.5 ஆண்டு கழித்தும் இன்னை வரையிலும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட அதுக்கான நிதி ஒதுக்கப்படவில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழிலாளியும் பொதுமக்களும் பயனடையும் வகையில் ஆட்டோ கட்டண மீட்டர் செயலியை உருவாக்க வேண்டும் என்று பல்வேறு நாங்கள் கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிடுது மீட்டர் கட்டணம் திருத்தப்பட்டு. அதை இன்று வரையிலும் அரசாங்கம் அதை ஏற்று எங்களுக்கான செயலியை உருவாக்கவில்லை என்பதை கண்டிச்சு தான் இங்கே சிஐடி ஆட்டோ சங்கத்தின் சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டத்தில் பல்வேறு பல்வேறு ஆட்டோ தொழிலாளர் சங்கம் இல்லாமல் பல்வேறு சங்கத்தை சார்ந்தவர்களும் எங்க போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறனர். இந்த போராட்டம் அரசாங்கத்தில் இன்று நடக்கக்கூடிய இந்த பட்ஜெட் உரையில் பேசப்பட வேண்டும். எங்களுக்கான 20 ஆண்டுகளான நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் முடிவாக 10 கோடி இந்த அரசாங்கம் 10 கோடி நிதியை ஒதுக்கி உடனடியாக நலவாரியமாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று முதல் கட்டமாக இந்த போராட்டம் அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் இன்னும் புதுச்சேரி மாநிலம் ஸ்தம்பிக்கும் விதத்தில் எங்களுடைய போராட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.